ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இறைவன் இருக்கின்றார் என்பதை பேச்சில் மட்டுமல்ல, சரியான நேரத்தில் செயலிலேயும் செய்து இந்த உலகத்திற்கு காண்பிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த தமிழ் கிறிஸ்தவ யூடியூப் சேனல். கடந்து போன இரண்டு வாரங்களாக உலகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய சோசியல் மீடியாவில் பேசப்பட்டு வந்த செய்தி சார்லி கிர்க் என்ற ஒரு நபருடைய பயங்கரமான கொலை. ஒரு சில நொடி நேரத்தில் அவர் துப்பாக்கி குண்டால அடிபட்டு அவர் மரணமாகிவிட்டார். இந்த சார்லி கிர்க் அமெரிக்காவில் மட்டுமல்ல, உலகம் முழுவதிலும் இன்றைக்கு பிரபலமாக பேசப்பட்டுகிற ஒரு நபராக மாறியிருக்கிறார். அவருடைய பேச்சு கிறிஸ்தவ மார்க்கத்தை பற்றியதாக இருந்தாலும் அவர் அமெரிக்க அரசியலில் ஒரு முக்கியமான நபராக கருதப்பட்டு வந்த ஒரு நபர். சொல்லப்போனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ஜே ட்ரம்ப் அவர்கள் கூட வெற்றி பெறுவதற்கு இவரும் ஒரு காரணம் என்று சொல்லி இன்றைக்கும் சொல்லுகிறதை நீங்கள் கேட்டிருக்கலாம். அவருடைய மென்டார், அவர் பேர் டாக்டர் ஃப்ராங்க் ட்ரூக். ஃப்ராங்க் ட்ரூக் எனக்கு மிகவும் பழக்கப்பட்ட அல்லது ஒரு நண்பர் என்று கூட சொல்லலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது வருடத்தில் அவருடைய கான்ஃபரன்ஸுக்கு நான் போயிருக்கிறேன். அவர்கிட்ட அநேக பைபிள் போதனைகளை பற்றி நான் பேசியிருக்கிறேன். என்னுடைய போதனைகள் சற்றும் வித்தியாசமாக இருப்பதனால அதை எல்லாவற்றையும் அவர் கவனமாக கேட்டார். அவரோடு கூட நான் உரையாடி கொண்டிருப்பதை அன்றைக்கு மீட்டிங்கில் இருந்த இருநூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட மக்கள் எல்லாரும் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அந்த மீட்டிங்கெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் என்கிட்ட வந்து தனிப்பட்ட முறையில் அதிகமான கேள்விகள் எல்லாம் கேட்டிருக்கிறாங்க. அவர்களுக்கு நான் பதிலையும் நான் சொல்லியிருக்கிறேன். அவர் தான் டாக்டர் ஃப்ராங்க் ட்ரூக். அவர் தான் இந்த சார்லி கிர்க்குடைய மென்டார். அவருக்கு அநேக வேதத்தினுடைய ஆலோசனைகளெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு நபர் தான் இந்த ஃப்ராங்க் ட்ரூக். இன்றைக்கு அவர் இந்த சார்லி கிர்க் மரித்து விட்டார். அவருக்கு அழகான குடும்பம் இருக்கிறது. அவர்களும் இன்றைக்கு ரொம்ப ஒரு கவலையில் கஷ்டத்தில் இருக்கிறார்கள். உலகம் முழுவதும் இது போன்ற ஒரு முப்பத்தி ஒரு வயதான வாலிபர் நல்ல வாழ வேண்டிய ஒரு வயதில் இப்படி மரித்து போகிறார். மனைவியை விட்டு, குழந்தைகளை விட்டு, குடும்பத்தாரை விட்டு அவர் மரித்து போகிறார் என்று சொல்லி நாம் எண்ணி பார்க்கும் பொழுது அது மிகவும் வேதனையாக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இருக்கிறது. உலகம் முழுவதும் இன்றைக்கு கிறிஸ்தவ மார்க்கத்துக்கு எதிராக அநேக கொலைகள், வெறிகள் நடந்து வந்தமாக இருக்கிறது. இன்றைக்கு உலகத்தில் கிறிஸ்தவ மார்க்கம் ஒரு பெரிய ஒரு மார்க்கமாக இருந்தாலும் ரொம்ப அதிகமாக துன்பப்படுத்தப்படுகிற ஒரு மார்க்கமாக தான் கிறிஸ்தவ மார்க்கம் இருந்து வருகிறது.
இதிலிருந்தெல்லாம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன என்று சொல்லி தான் நம்ம பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. காரணம் என்ன என்று பார்த்தால், ஒரு உணர்ச்சி வசப்பட்டு இப்படி இறைவனுடைய இறைவனுடைய வேலைகளை செய்வதற்காக இன்றைக்கு அநேகர் இந்த உலகத்துல தோன்றியிருக்கிறார்கள். அதாவது கடவுளுக்கு, இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்ய வேண்டும் என்று சொல்லி அநேக ஊழியமார்கள் அல்லது வேலை செய்யக்கூடியவர்கள் எல்லாம் இன்றைக்கு வந்து இந்த உலகத்துல பெருகி இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் உணர்ச்சி வசப்பட்டு வேதத்தினுடைய அறிவு அதிகமாக இல்லாமல் அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஏதோ இயேசுவானவர் மீது வைத்திருக்கிற ஒரு அன்பினால, ஒரு பாசத்தினால அநேகர் இன்றைக்கு ஊழியக்காரர்களாக மாறி இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அதனால என்ன ஒரு பெரிய இழப்பு வருகிறது என்று பார்த்தோமானால், இயேசு கிறிஸ்துவனுடைய போதனையை இவர்கள் அதிகமாக அறிந்து கொள்ளவில்லை. அவரை அறிகிற அறிவுல வளராதபடிக்கு இவர்கள் உணர்ச்சி வசப்பட்டு இப்படி இப்படி ஒரு மினிஸ்ட்ரிஸ், ஊழியங்களை எல்லாம் இன்றைக்கு ஸ்தாபித்து அதை நடத்தி வருகிறார்கள். அதுல தான் இந்த சார்லி கிர்க்கு கூட அப்படிதான் அவரும் கூட இயேசு கிறிஸ்துவனுடைய நற்செய்தியை அநேகருக்கு அவர் சொல்லி வந்தார். அவருக்கு நான் கூட அவர் இறப்பதற்கு ஒரு நாளைக்கு முன்பதாக அவருக்கு நான் ஒரு மெசேஜ் அனுப்பியிருந்தேன். அதனால இதிலிருந்து இப்படி போன்ற மரணம் ஏற்படுகிறது. இதிலிருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்ள வேண்டும் அல்லது என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது, எப்படிப்பட்ட ஒரு ஒரு பாதுகாப்பை இயேசு கிறிஸ்துவானவர் இரண்டாயிரம் வருடங்கள் முன்பதாக அந்த கல்வாரி சிலுவையில அவருடைய பரிசுத்தமான இரத்தத்தை சிந்தி ஏற்படுத்தி வைத்திருக்கிறார் என்ற அறிவு இல்லாததுனால வரக்கூடிய விளைவுகள் தான் இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் அவருடைய எதிரிகளினால இன்னைக்கு கொல்லப்பட்டு வருகிறார்கள். ஆக எப்படி எப்படிப்பட்டதான பாதுகாப்பு அல்லது ரட்சிப்பை இயேசு கிறிஸ்துவானவர் உருவாக்கி வைத்திருக்கிறார் என்று சொல்லி நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். நான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் டிசம்பர் மாதத்தில் அமெரிக்காவுக்கு சென்ற பொழுது அங்கிருக்கக்கூடிய இப்படி இயேசுவாக்காக ஊழியமாக இருக்கக்கூடிய மக்களோடு கூட உரையாடி கொண்டிருக்கும் பொழுது, பேசி கொண்டிருக்கும் பொழுது நான் சொன்னேன், இங்கே இந்த மேலை நாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் இயேசு கிறிஸ்துவனுடைய போதனைகளை சரியானபடி அவர்கள் தெரியாமல் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசினேன். அதற்கு உதாரணமாக, யாராவது ஒரு மனிதர் மறுபடியும் பிறந்து விட்டால் அவர்களுக்கு சரீர பிரகாரமாகவோ ஆவியின் பிரகாரமாகவோ அல்லது ஒரு எந்த வகையிலுமே அவர்களுக்கு மரணம் வராது என்று சொல்லி நான் பேசியிருந்தேன். அது அவர்களுக்கு மிகவும் ஆச்சரியமாக அஹ், போய்விட்டது. அதனால என்ன பண்ணாங்க, அவருடைய ஃப்ரெண்ட்ஸை எல்லாம் அழைத்து என்ன பேச சொன்னாங்க. அந்த ரெக்கார்டை அவங்க பண்ணினாங்க. அதில் நான் அவங்களுக்கு வந்து நான் விவரித்து சொல்லியிருக்கிறேன். அஹ், இயேசு கிறிஸ்துவானவர் தான் இந்த வார்த்தையை பயன்படுத்தினார். Unless a man be born again, he can't see the kingdom of heaven அப்படின்னு சொல்லிட்டு யோவான் நற்செய்தி நூலில் மூன்றாவது அதிகாரத்தில் இயேசுவானவர் அஹ், நிக்கோதீமஸ் என்ற ஒரு போதகரிடத்துல அஹ், இந்த வார்த்தையை அவர் சொன்னார். அப்போ அஹ், மறுபடியும் அஹ், பிறந்தவருக்கு இந்த உலகத்துல சரீர பிரகாரமாகவோ ஆவியின் பிரகாரமோ எந்த ஒரு வகையிலுமே மரணமே வராது. ஒருவேளை உயிர்கொல்லி நோய், கேன்சர் போன்ற ஒரு நோயோ அல்லது வேற ஏதாவது உயிர்கொல்லி அஹ், நோயோ அல்லது அஹ், விபத்து, விபத்தினால் இன்னைக்கு அநேகர் மரணமாயிடுறாங்க. விபத்தோ அல்லது ஈவன் துப்பாக்கி குண்டால கூட அவர்களை அழிக்க முடியாது, அஹ், கொலை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசியிருந்தேன். இது ஒரு சாதாரணமான அஹ், ஒரு ஒரு செய்தி அல்ல. இது மிகவும் ஒரு அசாதாரணமான ஒரு செய்தி. அப்ப இப்படி நான் பேசினதுனால அங்க ஒரே கூட்டம் கூடிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் அவங்கள்ட்ட விளக்கி சொன்னேன், மறுபடியும் பிறக்கிறதுனா என்ன என்று சொல்லி அவரிடத்துல நான் விளக்கி சொன்னேன். அதற்கு என் கூட அஹ், பேசி கொண்டிருந்த நபர், அவர் பேர் அந்தோனி ரோஜர், அவர் தான் அந்த வீடியோ எல்லாம் அவர் எடுத்துட்டு இருக்கிறாரு. அவர் என்ன சொன்னார் என்கிட்ட, எப்படி பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனுஷனுக்குள்ள அஹ், இருந்தா அவர்கள் வந்து சரீர பிரகாரமாகவும் ஆவிய பிரகாரமாகவும் அஹ், சாகவே மாட்டார்கள் என்று நீங்க சொல்லுகிறீங்க. அஹ், அது வந்து அஹ், ஏற்புடையதாக இல்லை. ஏன் என்று கேட்டால் இயேசுவானவர்கிட்ட பரிசுத்த ஆவியானவர் இருந்தார். ஆனால் இயேசுவானவர் அஹ், காயம் எல்லாம் பட்டாரு, அவர் மரித்து போனார் அப்படின்னு சொல்லிட்டு அஹ், அவர் வந்து என்கிட்ட சொன்னார். அப்போ நான் அந்த அந்தோணி கிட்ட நான் சொன்னேன், இயேசு கிறிஸ்துவானவர் கூட நீங்கள் யாரையுமே அஹ், அஹ், அதாவது கம்பேர் பண்ணக்கூடாது என்று சொல்லி நான் அவர்கிட்ட நான் சொன்னேன். ஏனென்றால் இயேசுவானவர் இந்த உலகத்தில் வந்து காயப்பட்டது அல்லது கல்வாரி சிலுவையில் மரித்து போனதுக்கு வந்து அஹ், வேறு நோக்கம் இருக்கிறது. அதனால அவரோடு கூட எந்த ஒரு நபரையும் நீங்கள் ஒப்பிட்டு பேசக்கூடாது என்று சொல்லி நான் அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். அப்புறம் உடனே அவர் என்ன பண்ணினாரு, சரி நீங்கள் அப்படி சொன்னீங்கன்னா ஆஹ், நீங்கள் சொல்லுவது வந்து ஆஹ், ஏற்றுக்கொள்ள முடியாத. காரணம் என்னன்னு கேட்டால், இயேசுவானவருடைய சீஷர்கள் இப்ப பீட்டர் இருந்தாரு, யோவான் இருந்தாரு, யாக்கோப் இருந்தாரு, இப்படி பலர் இருந்தாங்க. அவங்க எல்லாருமே ஆஹ், இரத்த சாட்சிகளாக மரித்து போயிருக்கிறார்கள், கொலை செய்யப்பட்டார்கள். அவர்கள்ட்ட எல்லாத்துட்டையும் பரிசுத்த ஆவியானவர் இருந்தார் இல்ல, அப்ப நீங்க சொல்லுவது ஏற்புடையதாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்கிட்ட சொன்னாரு. அப்ப அவருக்கு நான் ஒரு விளக்கம் சொன்னேன். என்ன விளக்கம் சொன்னேன் என்றால், நீங்க வந்து முதலாம் நூற்றாண்டு அப்போஸ்தலர்களோடு நீங்கள் ஒப்பிடக்கூடாது. இன்றைக்கு யாராவது மறுபடியும் பிறந்து விட்டால், இன்றைக்கு யாராவது பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டிருந்தால் அவர்களை போய் நீங்க முதலாம் நூற்றாண்டில் இருந்த அப்போஸ்தலர்கள், அப்போஸ்தலர் காலத்து மக்களோடு கூட நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது என்று சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அதற்கு காரணம் என்ன என்று பார்க்கும் பொழுது, முதலாம் நூற்றாண்டில் இருந்த அப்போஸ்தலர்கள் யாருக்குமே பரிசுத்த வேதாகமம், முழுமை பெற்ற பரிசுத்த வேதாகமம் அவர்களிடத்துல இல்லை. முக்கியமாக சொல்ல போனா வெளிப்படுத்தின விசேஷம் என்று சொல்லி ஒரு புஸ்தகம் இருக்கிறது வேதாகமத்துல. அந்த புஸ்தகம் அப்போஸ்தலர்களுக்கு கிடைக்கல. அதை எழுதுனது வந்துட்டு ஒரே ஒரு நபர், அவருக்கு தான் யோவான். அப்ப யோவான் எழுதிட்டு அவர் அப்படியே மரித்து போய்விட்டார். அந்த யோவான் அதை எழுதினதனுடைய நோக்கம், வரப்போகிற சந்ததிமார்களுக்கு இந்த புஸ்தகம் கிடைக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக தான் யோவான் எழுதி அவர் அந்த பத்மு என்ற ஒரு தீவிலேயே அவர் அவர் எழுதி அதோடு அவர் இயற்கையாக மரித்து போனார். அதனால இந்த வெளிப்படுத்தின விசேஷத்துல தான் நமக்கு இது, அதாவது இயேசுவான வருகைக்கு முன்பதாக ஜீவிக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் அல்லது இன்றைக்கு இருக்கக்கூடிய இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டு கிறிஸ்தவர்களுக்கு இந்த வெளிப்படுத்தின விசேஷம் மிகவும் ஒரு முக்கியமான புஸ்தகமாக இருக்கிறது. ஆக வெளிப்படுத்தின விசேஷ புக் மூலமாக தான் நாம் வேதாகமத்தினுடைய மற்ற புஸ்தகங்கள் எல்லாத்தையும் நம்ம வாசிக்க வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ வெளிப்படுத்தின விசேஷத்துல தான் என்ன சொல்லி இயேசுவானவர் சொல்லி இருக்கிறார் என்று சொன்னால், யாராவது ரட்சிக்கப்பட்டு விட்டால், யாராவது மறுபடியும் பிறந்து விட்டால் அவர்களுக்கு இந்த உலகத்துல என்ன கிடையாது, அவர்களுடைய சரீரத்தை கூட சேதப்படுத்த முடியாது என்று சொல்லி அவர் அங்கே சொல்லி இருக்கிறார். அப்பேற்பட்ட வசனங்கள் வந்து மற்ற புஸ்தகங்களில் அதிகமாக சொல்லப்படவில்லை. சொல்லியிருக்கிறாரு, அது வந்து மிகவும் புரிந்து கொள்வதற்கு கொஞ்சம் கடினமாக இருக்கும். ஆனால் வெளிப்படுத்தின விசேஷத்துல ரொம்ப வெளிப்படையாக அவர் சொல்லியிருக்கிறார். உதாரணமாக வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாவது அதிகாரம் பதினோராவது வசனத்துல இயேசுவானவர் சொல்லியிருக்கிறார், ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு இரண்டாம் மரணம் அவனை சேதப்படுத்துவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு இயேசுவானவர் சொல்லியிருக்கிறார். அப்போ இரண்டாம் மரணம் சேதப்படுத்துவதில்லைன்னா அப்போ அவர்களுக்கு முதலாம் மரணம் என்றால் என்ன? அப்போ முதலாம் மரணம் அவர்களுக்கு எப்ப ஏற்பட்டது? இப்போ அதை நீங்கள் புரிந்து கொள்வதற்கு நம்ம அப்போஸ்தலர்களையும் அப்போஸ்தலர்கள் காலத்து மக்களையும் நம்ம எண்ணி பார்க்கலாம். பாருங்க, அவர்கள் எல்லாருமே முதலாம் மரணத்தை எப்பொழுது அவர்கள் அடைந்தார்கள்?
பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்ட நாளில அவர்களெல்லாம் மரணத்தை விட்டு நீங்கி அவர்கள் நித்திய ஜீவனுக்குட்பட்டார்கள். அதுதான் அவர்களுக்கு முதலாம் மரணம். அதனாலதான் அப்போஸ்தலர்கள் சொல்லுகிறாங்க, நாங்கள் மரணத்தை விட்டு நீங்கி நாங்கள் நித்திய ஜீவனுக்குட்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி நாங்கள் அறிந்திருக்கிறோம் என்று சொல்லி அவர்கள் சொல்லுகிறார்கள். யோவான் அதை தன்னுடைய நிருபத்தில் அவர் சொல்லி இருக்கிறார். அதுதான் அவர்களுக்கு மரணம். ஸோ மரணத்தை விட்டு நீங்கி வந்துட்டாங்க. அதற்கு அப்புறமாக அவர்கள் இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது அவர்கள் இரத்த சாட்சிகளாக மரித்து போனார்கள். அவர்களுடைய கிறிஸ்தவத்தினுடைய எதிராளிகள் அவர்களை கொலை செய்து விட்டார்கள். ஆனால் வேதம் அவர்களை எப்படி சொல்லுகிறது? அவர்கள் அயர்ந்த நித்திரைக்கு சென்றிருக்கிறார்கள் என்றுதான் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால உலகத்தின் பார்வையில ஒருவேளை இரண்டாவது முறையாக மரணம் அடைந்திருந்தாலும் இந்த வெளிப்படுத்தின விசேஷம் அவர்களுக்கு பொருந்தாததுனால அவர்கள் எல்லாரும் என்ன பண்ணிவிட்டார்கள்? இப்படியாக இரத்த சாட்சிகளாக மரித்து விட்டார்கள். ஆனா இன்றைக்கு இருக்கக்கூடிய இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டுல அப்படி இல்லை சூழ்நிலை. ஏனென்று கேட்டால் வெளிப்படுத்தின விசேஷம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக வெளிப்படுத்தின விசேஷத்தினுடைய அடிப்படையில மற்ற வேதத்தினுடைய போதனைகளுடைய அடிப்படையில தான் ஒரு மனிதன் மறுபடியும் பிறக்க முடியும், ஒரு மனிதன் ஒரு மனிதன் வந்து ரட்சிக்கப்பட முடியும். அது அப்படி அவன் ரட்சிக்கப்பட்டிருந்தால், அப்படி அவன் உண்மையாக உண்மையாக மறுபடியும் பிறந்திருந்தால் அப்பேற்பட்ட மனிதனுக்கு இந்த இருபத்தொன்னாம் நூற்றாண்டில் இயேசுவானவர் வருவதற்கு முன்பாக இரண்டாம் மரணம் அவர்களுக்கு இல்லை. இரண்டாம் மரணம் அவர்களை சேதப்படுத்தாது. நீங்க பாருங்க, வெளிப்படுத்தின விசேஷத்தினுடைய பதினோராம் அதிகாரத்துல அப்படிப்பட்ட இரண்டு நபர்களை குறித்து அங்க வாசிக்கிறோம். அவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவனுடைய சாட்சிகள் என்று அவர்களுக்கு தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது, டைட்டில். ஸோ அந்த ரெண்டு பேரும் பாருங்க, உலகம் முழுவதும் அவர்கள் சுற்றி பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிற வசனங்கள் எல்லாம் வார்த்தைகளை அவர் நிறைவேற்றுகிறார்கள். அவர்களுக்கு உலகத்துல யாரும் அவர்களை கொலை செய்ய முடியாது. அப்படி யாராவது கொலை செய்வதற்கு, அவர்களை சேதப்படுத்துவதற்கு முயற்சி செய்தால், யார் அந்த முயற்சி செய்கிறார்களோ அவர்களுடைய எதிராளிகள் தான் கொல்லப்படுவார்களே தவிர இந்த இரண்டு சாட்சிகள் கொல்லப்பட மாட்டார்கள். அப்போ அந்த இரண்டு சாட்சிகள் எங்க போய் தான் அவர்களுக்கு மரணம் ஏற்படும்? எருசலேம் நகரத்துக்கு போய் தான் அவர்களுக்கு மரணம் ஏற்படும். அங்கதான் அவங்களை ரெண்டு பேரை கொலை செய்ய முடியும். வேற எங்கேயுமே அவர்களை கொலை செய்ய முடியாது. காரணம், அவர்கள் மறுபடியும் பிறந்தவர்கள், அவர்கள் தான் ரட்சிக்கப்பட்டவர்கள். ஸோ இப்பேற்பட்ட ரட்சிப்பை தான் இயேசு கிறிஸ்துவானவர் தன்னுடைய பரிசுத்தமான இரத்தத்தை சிந்தி கல்வாரியில பரிசுத்தமானவருடைய சரீரத்தை பலியாக ஒப்பு கொடுத்து மனுஷனுக்கு ரட்சிப்பை உண்டாக்கி வைத்திருக்கிறார். பாருங்க, அந்த ரட்சிப்பு எவ்வளவு பெருசுன்று பாருங்க.
இந்த அறிவு, இந்த விஷயங்கள் தெரியாததுனால இன்றைக்கு அநேகர் இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியக்காரராக மாறி இன்றைக்கு சோசியல் மீடியா, யூடியூப் வேற இருக்கு. அதனால எல்லாரும் பேசி பேசி இதனால சண்டைகள் சச்சரவுகள் எல்லாம் வந்து என்ன ஆயிருது, விரோதங்கள் எல்லாம் வந்து இப்படி பாருங்க மரணங்கள் இன்னைக்கு ஏற்படுகிறது. அதுல சரியா முதிர்ச்சி அடையாத சில வாலிபர்கள் என்ன பண்றாங்க, ரொம்ப கோபப்பட்டு அவர்கள் மிகவும் விபரீதமான முடிவுகளெல்லாம் எடுத்து அதனால இன்றைக்கு கொலைகளெல்லாம் இன்றைக்கு உலகத்துல நடந்து வருகிறது. இந்த சார்லி கிர்க் ஒரு கிறிஸ்தவராக இருந்தாலும் அவருக்கு வேதத்தை பற்றிய இன்னும் ஆழமான அறிவு அல்லது தெளிவு இல்லாததுனால பாருங்க, அவர் ஒரு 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 விசுவாசியாக இந்த உலகத்துல வாழ்ந்ததுனால பாருங்க, இருபத்தி ரெண்டு வயதுள்ள ஒரு பையன் துப்பாக்கி எடுத்து அதை குண்டை வச்சு அந்த சார்லி கிர்க் ஒரு முப்பத்தி ஒரு வயது வாலிபனை கொலை செய்து விட்டான். ஆக சார்லி கிர்க் என்பவர் ஒரு விசுவாசி, அவர் இயேசு கிறிஸ்துவானவருடைய சாட்சி கிடையாது. அப்போ சார்லி கிர்க் இயேசுவானவருக்கு சாட்சியாக மாறாமல் போய்விட்டார். அதனாலதான் நான் என்ன சொல்கிறேன், அவர் வேதத்தை பற்றி ஆழமாக அறிந்து கொள்ளாமல் போய்விட்டார், தெளிவில்லாமல் தெரிந்து கொள்ளாமல் போய்விட்டார். அதனால வந்த விளைவு தான் இன்றைக்கு பாருங்க, உலகம் முழுவதும் அவருக்காக இன்றைக்கு அநேகர் துக்கத்தில் இருக்கிறாங்க. நானும் ரொம்ப வருத்தப்பட்டேன். ஏன்னா முப்பத்தி ஒரு வயது ஒரு வாலிபன் இப்படி அநியாயமாக கொலை செய்யப்படும் பொழுது நம்மளுடைய இருதயமே வெடிக்கிற மாதிரி இருக்கு. அந்த மாதிரி ஒரு ஒரு நல்ல ஒரு மனிதர், அதாவது உலகத்தில் இன்றைக்கு எல்லா மதங்களிலும் நல்ல மனிதர்கள் இருக்கிறார்கள், அதே போல் அவரும் ஒரு நல்ல மனிதரை தவிர மற்றபடி அவருக்கு கிறிஸ்துவ போதனுடைய ஆழமான விஷயங்கள் அல்லது கிறிஸ்தவ போதனையில் இருக்கக்கூடிய வல்லமைகள் அவருக்கு தெரியாம போனதுனால இன்றைக்கு இந்த மாதிரியான கொலை சம்பவம் இந்த உலகத்தில் ஏற்பட்டு விட்டது. அதனால இயேசு கிறிஸ்துவானவருடைய வார்த்தைகளை நம்ம வாசிக்க வேண்டும், தியானிக்க வேண்டும், அவரை அறிகிற அறிவில வளர்ந்து அவரை போல மாற வேண்டும். அதனாலதான் இயேசு கிறிஸ்துவானவர் இடத்துல பேதுரு பேசிக்கொண்டிருக்கும் பொழுது சொல்லுகிறார், யாரிடத்தில் நாங்கள் செல்வோம், உம்மிடத்தில் நித்திய ஜீவ வார்த்தைகள் இருக்கிறதே அப்படின்னு சொல்லிட்டு பீட்டர் வந்து அவருக்கு ரெஸ்பாண்ட் பண்றார். அப்போ பாருங்க, நித்திய ஜீவன் சாகாமல் இருக்கிறது தான் நித்திய ஜீவன். அப்பேற்பட்ட ஒரு நிலைமைக்கு வருவதற்கு இயேசுவானவருடைய வார்த்தைகள் நம்மளை ஒரு நித்திய ஜீவனுக்குள்ளாக வழி நடத்திவிடும். அப்பேற்பட்ட வல்லமை நிறைந்த சக்தி நிறைந்த வார்த்தைகள் தான் இயேசு கிறிஸ்துவானவருடைய வார்த்தைகள். அந்த வார்த்தைகளை வாசித்து தியானித்து அவரை போல நாம் மாற வேண்டும். அதுதான் முக்கியமான விஷயம். அதுதான் மறுபடியும் பிறக்கிறது, ரட்சிப்பு அடைவது என்பது. ஸோ ரட்சிப்பினுடைய வல்லமை தெரியாதபடிக்கு மறுபடியும் பிறந்த பிறக்கிறத பற்றிய ஒரு பற்றதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு வல்லமை தெரியாதபடிக்கு இருக்கிறதுனால வந்த விளைவுகள் தான் இன்றைக்கு உலகத்தில் ஏற்படுகிற மரணங்கள். அதனால முக்கியமாக இயேசு கிறிஸ்துவுக்கு நான் ஊழியம் செய்கிறேன் என்று சொல்லி இன்றைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் உழுவம் முழுவதும் வந்திருக்கிறார்கள் இல்லையா? அவர்களுக்கெல்லாம் இது இந்த நேரங்கள் வந்து ஒரு படிப்பினை, ஒரு நல்ல அவர்களுக்கு படிப்பினை. முதலாவது தேவனுடைய வார்த்தைகளும் அதனுடைய வல்லமையும் தெரியாதபடிக்கு இப்பேற்பட்ட நபர்கள் ஊழியம் என்ற ஒரு ஒரு வேலைக்கே போகக்கூடாது. அவர்கள் போகிறதுனால வரக்கூடிய விளைவுகள் தான் இன்றைக்கி நம்ம நம்ம பார்க்கிறோம். அதனால் ஃப்ரெண்ட்ஸ், ஏனோ தானோ என்று வேதாகமத்தை நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. உலகத்தில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான மார்க்கங்களில் இப்பேற்பட்ட ஒரு வல்லமையான மார்க்கம்தான் ஜூடேயா கிறிஸ்தவ மார்க்கம் என்று சொல்லுவது. அதனால மறுபடியும் பிறந்தவர்களுக்கு மரணமே இல்லை. இந்த உலகத்துல மறுபடியும் பிறந்து விட்டதாக எல்லோரும் விசுவாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். ரட்சிக்கப்பட்டு விட்டதாக எல்லோரும் இன்றைக்கு விசுவாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் அவர்களுக்கு பேர் என்னது? விசுவாசிகள் என்று சொல்லி பேர். அவங்க பேர்லயே இருக்கு அவர்கள் ரட்சிக்கப்படலைன்னு சொல்லி. காரணம் என்ன? அவர்கள் ரட்சிக்கப்பட்டு விட்டதாக விசுவாசித்துக் கொண்டிருக்கிறார்களே தவிர உண்மையாக அவர்கள் ரட்சிக்கப்படவில்லை என்பதை இதிலிருந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். வரப்போற காலங்களில் இன்னும் சீக்கிரத்தில் இதை பற்றியெல்லாம் உலகம் முழுவதும் பேசப்பட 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 போகிறது. எல்லோரும் பேசப்பட போகிறார்கள். தென் இந்த இரண்டு சாட்சிகள் அவர்கள் உண்மையாலுமே ரட்சிக்கப்பட்டவர்கள். அவர்கள் எலியா, அது மோசஸ், அவர் வந்து ஈனாக் என்று சொல்லி தவறாக கிறிஸ்தவ விசுவாசிகள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் இருவரும் மட்டும்தான் அந்த உலகத்தில் ரட்சிக்கப்பட்டவர்கள் அல்லது மறுபடியும் பிறந்தவர்கள். அவர்களுக்கு எங்கேயுமே மரணமே கிடையாது. அவர்கள் ஒரு நோக்கத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக எருசலேமில் தான் அவர்கள் மரிக்க போகிறார்கள், கொலை செய்யப்பட போகிறார்கள். அவர்களுடைய சரீரம் உலகம் முழுவதும் பார்க்கப்பட போகிறது. மூன்றரை நாட்களுக்கு அவர்களுடைய சரீரங்களை உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் பார்க்க போகிறார்கள். இன்றைக்கு இன்டர்நெட் இருக்கு, சோசியல் மீடியாஸ் இருக்கு, டெலிவிஷன்ஸ் இருக்கு. இதில் எல்லாத்துலேயும் என்ன பண்ண போகிறாங்க? மூன்றரை நாட்கள் அவருடைய சரீரங்களை பார்க்க போகிறார்கள். மூன்றரை நாட்களுக்கு பின்பாடு அவர்கள் உயிரோடு எழுந்திருக்க போகிறார்கள். அவர்கள் உயிரோடு எழுந்து அவர்கள் என்னது வானத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படும். அவர்களுக்கு மட்டும்தான் ராப்சர். மற்றபடி கிறிஸ்தவ விசுவாசிகளுக்கெல்லாம் ராப்சர்லாம் எதுவுமே கிடையாது. நண்பர்களே, இதெல்லாம் நீங்கள் சிந்தனை பண்ணி பாருங்கள். உங்களுடைய சிந்தனைகளை தூண்ட வேண்டும் என்பது என்னுடைய நோக்கம். மற்றபடி கிறிஸ்தவ மார்க்கத்திற்கு நீங்கள் எல்லோரும் வாருங்கள் என்று சொல்லி யாரையும் நாங்கள் அழைப்பது கிடையாது. ஏனென்றால் கிறிஸ்தவ மார்க்கத்திற்கு வருவதற்கான வழி அடைக்கப்பட்டாயிடுச்சு, அதாவது க்ளோஸ் பண்ணியிருக்கு. அதனால் இனிமேல் யாரும் கிறிஸ்துவ மார்க்கத்திற்கு வரவும் முடியாது. அதனால் கிறிஸ்தவ மார்க்கத்திற்கு வாருங்கள் என்று யாரையும் நானும் அழைக்கவில்லை. மாறாக நீங்கள் எந்த நிலையில் இருக்கிறீங்களோ அந்த நிலையில் அப்படியே இருங்கள். இயேசுவானவர் வரப்போகிறார். அதற்கப்புறமாக நம்மெல்லாம் இதை பற்றியெல்லாம் பேசி கொள்ளலாம். நன்றி இவ்வளவு நேரம் கேட்டதற்காக. என்னுடைய பெயர் Peter William G Peter. So இறைவன் இருக்கின்றார் என்பதை பேச்சில் மட்டுமல்ல, சரியான நேரம் வரும் பொழுது செயலையும் செய்து இந்த உலகத்திற்கு காண்பிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். நன்றி, வணக்கம், நமஸ்காரம்.